ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஜிவி பிரகாஷ் அவர்கள் அவரோட கிங்ஸ்டன் படத்தோட ப்ரொமோஷனுக்காக கொடுத்த இன்டர்வியூல குட் பேட் அக்லி படத்துலேருந்து செம்மையான அப்டேட்ஸை கொடுத்துருக்காரு. இப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குட் பேட் அக்லி படத்தில் மாஸ் பிஜிஎம்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு அண்ட் வேற லெவல் மாஸாக வந்துட்டு இருக்கும். அண்ட் இந்த இடத்துல ஒரு செம்மையான விஷயத்த சொல்றேன், அஜித் சாரை வச்சு டைரக்ட் பண்றது ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பாய் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அண்ட் நம்ம எல்லாரை விட தாண்டி அவர் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஃபேன். ஏன்னா குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங்ல ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்தோடனே அவர் பயங்கரமா கண்கலங்கி அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி ஒரு ஃபேன் பாய் அவரு. அண்ட் அஜித் சார் மாதிரியே நிறைய படத்தை பார்த்து அவரு இன்ஸ்பிரேஷன் ஆனாரு. இப்போ அஜித் சாரே வச்சு டைரக்ட் பண்றாருன்னா அது அவருக்கு எவ்வளவு ஒரு ஸ்பெஷலான மொமெண்டா இருக்கும். அஜித் சாரை எந்த அளவுக்கு ஸ்டைலா அண்ட் எந்த அளவுக்கு ஃபேவரட்டா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு செம மாசா காமிச்சிருக்காரு. அண்ட் ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்க்கறப்ப வேற லெவல் மாசா இருக்கும். அண்ட் தியேட்டர்ல கண்டிப்பா எல்லாருக்குமே அது ஒரு ட்ரீட்டாவே அமையும். அண்ட் ஆல்சோ எனக்கும் இந்த படம் மிகப்பெரிய ஸ்பெஷலான படம். ஏன்னா கிரீடம் படத்துக்கு அப்புறம் பதினெட்டு வருஷம் கழிச்சு இந்த படத்துல அஜித் சார் கூட ஒர்க் பண்றேன். அண்ட் அது மட்டும் இல்லாம என்னோட காம்போவான இந்த டைரக்டர் கூடயும் ஒர்க் பண்றேன். இது எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான படம். அதனாலே இந்த படத்துக்கு ரொம்பவே மெனக்கட்டு செம்ம ஹார்ட் ஒர்க்கை போட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ குட் பேட் அக்லி படம் செம்ம ஃபேன் பாய் சம்பவமா உருவாக்கிட்டு இருக்கிறதுல செம்ம உறுதியா இருக்கு. சம்பவம் பண்றதுக்கு ரெடியா இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜிவி பிரகாஷ் கொடுத்த நம்ம குட் பேட் அக்லி படத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.